வணக்கம். மதுரை வாடிப்பட்டி அருகே கச்சைகட்டியில் திமுக சார்பில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் ஆகியவற்றை முன்னிட்டு மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள கச்சைகட்டி கிராமத்தில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கச்சைகட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்கள் நேரில் வழங்கி சிறப்பித்தார். நான்கு ஆண்டுகால சாதனை விளக்க உரை நலத்திட்ட உதவிகள் வழங்கிய போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் தனது நான்கு ஆண்டுகால ஆட்சியில் சோழவந்தான் தொகுதியில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதையும் எடுத்துரைத்தார். கல்வி, போக்குவரத்து, மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் என அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செயல்படுத்தியதை மக்களிடையே விரைவாக விளக்கி கூறினார். தாம் மேற்கொண்ட வளர்ச்சி பணிகள் குறித்து மக்களிடத்தில் தெளிவுபடுத்தினார். இந்த விழாவில் ஒன்றிய செயலாளர் பாலராஜேந்திரன், வாடிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் பால்பாண்டி, வாடிப்பட்டி முன்னாள் பேரூர் செயலாளர் பிரகாஷ், திமுக மாவட்ட பிரதிநிதி எல் எஸ் ஐயாவு, முன்னாள் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் ஏ எம் அயூப்கான், முன்னாள் வாடிப்பட்டி யூனியன் சேர்மன் வனிதா ரங்கராஜன், ஒன்றிய அவைத் தலைவர் அயோத்திராமன், மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் சக்திவேல், முன்னாள் மாணவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ் பி பாலமுருகன், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெகன், வாடிப்பட்டி துணை சேர்மன் கார்த்திக், வாடிப்பட்டி பேரூர் நகர இளைஞர் அணி செயலாளர் வினோத் உள்ளிட்ட ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒரு பொதுக்கூட்டத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அந்த மாவட்ட கழகத்தின் செயலாளர், எதிர்கட்சி கொறடா இவங்கெல்லாம் கலந்துகிட்ட கூட்டத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நான் செய்த அனைத்து வேலைகளும் அவர் செய்ததா சொல்லியிருக்கார். அவருக்கு உண்மையிலே மக்களுக்கு செய்யணும்ன்ற ஒரு மனசுல தில்லு இருந்தா என் கூட நேருக்கு நேரா பேசுறதுக்கு ரெடியா, என் கூட அவரு நேருக்கு நேரா வாதிட ரெடியா? நான் அந்த ஊராட்சிக்கு என்ன செஞ்சு இந்த சமுதாய கூடம் கட்டியிருக்கேன், இந்த ரேஷன் கடை கட்டியிருக்கிறேன், இப்படி கச்சேரி குளிர் தொட்டி நாலு, அதே மாதிரி ஹைமாஸ் லைட், எந்த ஊராட்சியும் ஹைமாஸ் லைட் இருக்காது, ஹைமாஸ் லைட் கொடுத்துருக்கான். அவர் சொன்னாரு எனக்கு அடிப்படை வரலாறு தெரியலன்னு. அவர் மாதிரி நான் பெரிய வரலாறுலாம் தெரியாது, ஆனா மக்களோட வாழ்வாதாரம் பூரா முழுசா அறிஞ்சவன். மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்கு. நான் வியாபார நோக்கம் வந்த கிழக்கிந்திய கம்பெனி கிடையாது. அவருக்கு இதே மாதிரி பக்கத்து ஊர்ல ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டினேன் குட்லாடம்பட்டியில. அந்த ஓடையில இருந்து தண்ணி உள்ள வந்துச்சு, அதுக்கும் எம்எல்ஏ பண்ட கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த குட்லாடம்பட்டி அருவிய செம பண்ணியிருக்கேன். இந்த சோழவந்தான் பாலத்தை அவர் கட்டணும்னாரு. உண்மையிலே தான் கடந்த அதிமுக ஆட்சி காலத்துலதான் அந்த பணி தொடங்கப்பட்டது. பேர் வச்சியே சோறு வச்சு அந்த மாதிரி ஆரம்பிச்சு வச்சு போய் முடிச்சு வச்சுங்களா? யார் முடிச்சு வச்சது? ஆனா இதையும் அந்த எதிர்கட்சி கொறடா அருமை அண்ணன் அவர்களும் கேட்டுட்டு இருக்காரு. அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. நான் சட்டமன்றத்துல பேசினதை முழுசா பார்த்தவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இவர் நான் முழுசா அனைத்து கிராமங்கள்லையும் நான் எல்லா கிராமங்களை பத்தியும் பேசி இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு அனைத்து இப்ப பூச்சம்பட்டியில ரோடு போட்டோம், பூச்சம்பட்டியில ஒரு சமுதாய கூடம் கட்டுறோம், பக்கத்து ஊரு குட்லாடம்பட்டியில ஒண்ணு கட்டுறோம். அருவி அருவி அந்த அருவியை கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதை மூடி இருக்காங்க. அதை நான் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். இது மதுரை மாவட்டத்திலே விளங்கக்கூடிய முக்கிய அருவியா இருக்கு, முக்கியமான சுற்றுலா தலமா இருக்கு. அந்த தலத்தை புறணமைச்சு மக்களோட பொழுதுபோக்கும் அங்க இருக்க வாழ்வாதாரத்துக்கு மக்களோட பொழப்புக்காக அதையும் பிழைப்புக்காக அதையும் ஏற்பாடு பண்றாங்க. இப்படி பல திட்டங்கள் பல ஊராட்சிகள்ல, இப்ப வாடிப்பட்டி பக்கத்துல இருக்க பேரூராட்சியில குடிநீர் திட்டமே இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு நிறைவேற்றிருக்கான். அங்க திருமண மண்டபமே மூணு திருமணம் அடிக்கல் நாட்டி இப்ப பணி நடந்துட்டு இருக்கு. அந்த பேரூராட்சி அலுவலகம் கட்டி இருக்கிறான். இப்படி பல பல இடத்துல பல இதே இது சோழவந்தான் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறான். சோழவந்தான் இபி ஆபீஸ், அந்த பவர் ஹவுஸ் கழக தலைவர் ஆட்சியில மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் இங்க எம்எல்ஏவா சட்டமன்ற உறுப்பினருக்கு கொண்டு வந்தது, அந்த பள்ளி அவர் கொண்டு வந்தது. இப்ப அந்த மருத்துவமனைக்கு மூன்றரை கோடி ரூபாய் செலவுல அந்த மருத்துவமனை நான் சட்டமன்றத்துல பேசி வாங்கி இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அங்க பத்திர ஆபீஸ் கட்டியிருக்கிறான். அதே இடத்துல இன்னொரு பள்ளிக்கூடம் ரெண்டு கோடி ரூபாய் கட்டியிருக்கிறான். முள்ளிப்பள்ளத்துல பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறான். முள்ளிப்பள்ளத்துல ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறான். ஒரு பள்ளிக்கூடம் பொதுப்பணித்துறை மூலமா, இன்னொரு பள்ளிக்கூடம் யூனியன் மூலமா. அதே மாதிரி அங்க சண்முகனார் மேல்நிலை பள்ளியில ஆலாங்கொட்டாரம் பள்ளிக்கூடம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம். அந்த பள்ளி பழமை மாறாம, அந்த பழமை தன்மை மாறாம இருக்காங்க. அஞ்சு கோடி ரூபாய் செலவுல அந்த பள்ளியை புனரமைச்சிட்டு இருக்காங்க. குருவித்தரில இருந்து வடகாடுபட்டியில பாத்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வருஷமா ரோடே இல்லை. அதை வனத்துறை கண்ட்ரோல்ல இருந்துச்சு. முறையாக அனுமதி பெற்று சட்டமன்றத்துல பேசி அந்த ரோடை நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். குருவித்தரில் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறேன். அதே மாதிரி மன்னாடி மங்கலம், கண்ணுடையாள்புரம், வரிசையா தென்கரையில மருத்துவமனை கட்டியிருக்கிறேன். மேலக்காலில் பள்ளிக்கூடம் கட்டி, திருவரத்துல, கச்சைகட்டியில, எல்லா தெருவிலையும் பேர் அதெல்லாம் சொல்லிட்டேன். இதெல்லாம் சாதாரண விஷயம் தான். ஆனா இங்க கச்சைகட்டியை பொறுத்த அளவுல ஊராட்சி மன்ற தலைவர் என்னென்ன வேலை செய்யணுமோ அதை முழுமையா நானே செஞ்சிருக்கிறேன். அதுக்கு சாட்சி அனைத்து மக்களுக்கும் தெரியும். வேணும்னா இந்த கூட்டத்து மூலமா அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கும் கேட்டுக்கிறேன். என் கூட டைரக்டா டிபேட்டுக்கு வர எதிர்வாதம் பண்றதுக்கு ரெடியா? நான் ஊர் ஊருக்கு என்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொல்றேன். அவர் காலத்துல செஞ்ச பணியும் மேற்கோள் காட்டி வரட்டும், நான் ரெடி, அவர் எப்ப ரெடின்னு இந்த கூட்டத்து மூலமா அவரையும் கேட்டுக்கிறேன்.
அதனால இதன் மூலமா அதிமுக நண்பர்களுக்கும் இங்க அவருக்கு பல ஏஜென்ட் இருப்பாங்க, அவங்களுக்கும் தெரியப்படுத்துறேன். இந்த கழக ஆட்சியில என்ன நான் செஞ்சோம்னு நான் நேரடியா சொல்லிட்டேன். நேரடியா அந்த வேலைகளை கூட்டு போய் காமிக்கிறதுக்கு ரெடி, அவர் ரெடியான்னு இந்த கூட்டத்தின் மூலமா நீங்களும் தகவல் சொல்லுங்க. நானும் எங்க வேணாலும் வரேன். எல்லா ஊர்லயும் பார்த்துருக்க வேலையை அவர் வந்து பார்த்துக்கிறட்டும். ஆனா அவரு சட்டமன்றத்துல எதிர்கட்சி துணை கொறடாவா இருக்கிறாரு. அவர் எப்படி இப்படி இவர் நம்பினான்னு தெரியல. ஒரு வேளை கூட்டத்துக்காக பேசியிருக்கலாம். கார்ல ஏறோடனே கேட்டிருப்பாரு, என்னப்பா நீ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்க, அந்த பையன் அங்க சட்டமன்றத்துல இந்த எம்எல்ஏ பேசி வாங்கி கொடுத்தது நானே இருந்தேன், எனக்கே தெரியும்னு சொல்லியிருப்பாரு. இது இருந்த போதும் பரவாயில்ல, அந்த பாலத்தை பாதியில விட்டு போனதே அவரு. வந்தா கேள்வி கேளுங்க, பக்கத்திலே தான் தொழில் பண்றாரு. இது வியாபார நோக்கோட வந்த கிழக்கிந்திய கம்பெனி கிடையாது, மக்கள் சேவைக்காக நான் வந்தவன் நான். அதனால கழக தலைவரும் எங்களை அது மாதிரிதான் அனைத்து துறைகள்ல எப்படி செயல்படுத்தணும்னு எங்களுக்கு தனியா ஒவ்வொரு பகுதியும் அறிவுறுத்துறாங்க. குறிப்பா நம்ம பகுதி கிராமப்புற பகுதி, அவங்க வாழ்வாதாரத்தை கருதி அனைத்து திட்டத்திலையும் நானும் முன்னுரிமையோட செயல்பட்டிருக்கேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.